ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். ஸ்ரீ ஆதிசங்கர பகவத் பாதாளுடைய ஜெயந்தியை முன்னிட்டு தெய்வத்தின் குரலிலே இருந்து சௌந்தர்யலஹரியை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இப்போ அடுத்த ஸ்லோகத்துக்கு போகலாம். ரொம்ப அழகான ஸ்லோகம். த்வதன்யஹ பாணிப்யாம் அபயவரதோ தைவதகணஹ த்வமேகா நைவாசி பிரகடித வராபீத்யபிநயா பயாத்ராதும் தாதும் பலமபி ச வாஞ்சாசமதிகம் சரண்யே லோகானாம் தவ ஹி சரணாவேவ நிபுணௌ. லோகானாம் சரண்யே அனைத்து உலகங்களுக்கும் புகலிடமே, த்வதன்யஹா உன்னை தவிர ஏனைய, தெய்வதகணஹ தெய்வங்களின் கூட்டம், பாணிப்யாம் கரங்களினாலே, அபயவரதக அபயமும் வரமும் தருவது, துவமேகா நீ ஒருத்தியே, பிரகடித வர அபீதி அபிநயா அபிநயத்தினாலே கரமுத்திரையால் வர அபயத்தை பிரகடனம் செய்பவளாக ந ஏவ அசி இல்லவே இல்லை. ஏனெனில் பயாத்ராதும் பயத்திலிருந்து காக்கவும், வாஞ்சா சமதிகம் வரத்தால் பெற விரும்புவதற்கும் கூடுதலாகவே பலம் தாதும் அபீச்ச பலனை வழங்குவதற்கும் கூட தவ உனது சரணௌ ஏவ பாதங்களே நிபுணௌஹி திறம் பெற்றவை அன்றோ அப்படின்னு சொல்ற. உன்னை தவிர மற்ற எல்லா சுவாமிகளும் கைகளினில அபய வரத முத்திரைகளோடு இருக்கிறார்கள். அதாவது பக்தர்களுடைய பயத்தை போக்குவதாகவும் அவர்கள் வேண்டுகிற வரத்தை தருவதாகவும் அஸ்தமுத்திரை காட்டுகிறார்கள். நீ ஒருத்தி தான் ஒருபோதும் இந்த மாதிரி வர அபயங்களை அபிநயத்து காட்டி பிரகடனம் பண்ணாமல் இருக்கிறாய் என்ற ஸ்லோகத்துடைய முதல் பாதிக்கு அப்படி அர்த்தம். என்ன இப்படி சொல்லுகிறாரே அப்படின்னா, அம்பாள் அபயம் தரமாட்டாளா? அபயாம்பிகைன்னே திருநாமத்தோடு மாயவரத்தில் இருக்கிறவளாச்சே அம்பாள். அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் அபயம் அப்படின்னே பல பேருக்கு பெயரே உண்டாம். அப்போ வரப்பிரதாயினின்னு அவளை நாமெல்லாம் விசேஷித்து சொல்லுகிறோமே, இப்போ வர அபயம் அம்பாள் தரமாட்டாள் அப்படின்னு ஆச்சாரியால் சொல்லவில்லை. மற்ற சுவாமிகள் மாதிரி ஹஸ்தத்தினால் தரமாட்டாள் அப்படின்னு தான் சொல்கிறார். அப்படின்னா அவள் பாதங்களினாலேயே வராபயம் தருகிறாள்னு அர்த்தம். அதைத்தான் பின் பாதியில சொல்றார். தவஹி சரணௌ ஏவ நிபுணௌ, உன் பாதங்களே அந்த சாமர்த்தியம், வராபயம் தருகிற சாமர்த்தியம் பெற்றவையாக இருக்கின்றன. இன்னும் சொல்லப்போனால் அதில் நிபுணர்களாகவே இருக்கின்றன, ஸ்பெஷலிஸ்டாகவே இருக்குதான் அம்பாளுடைய திருவடிகள். இப்போ தேவலோக விருட்சங்கள் தன்னுடைய கைகளாக விளங்கக்கூடிய கிளைகளினால் பண்ணுறத அம்பாள் தன்னுடைய திருவடிகளினாலே பண்ணுகிறாள்னு பின்னாடி ஸ்லோகத்தில் வர்றத முன்னாடியே ஏற்கனவே நாம் சிந்தித்திருந்தோம். அதே அபிப்பிராயம் பக்தர்களை பயத்திலிருந்து ரட்சிக்கவும், பயாத்ராத்தும், அவர்கள் கேட்கிற வரங்களை மட்டுமில்லாமல் அதற்கும் ஜாஸ்தியாக வாரி வழங்குவதற்கும், பலமபிச வாஞ்சாசமதிகம் தாத்தும், உன் சரணங்களே நைபுண்ணியம் விசேஷ திறமை பெற்றிருக்கின்றன அப்படின்னு சொல்றார். இப்போ ஹஸ்தத்தால் செய்வது ஒருவர் மெனக்கிட்டு உழைத்து கிழைத்து செய்யக்கூடிய காரியம். வேலைக்கே காரியம் அப்படின்னு பேர். ஒரு காரியம் செய்கிறோம் அப்படின்னா எதனால் அதுக்கு அப்படி பேர் வந்துச்சுன்னா, நம் கைகளை வைத்து, நம்முடைய கரங்களை வைத்து வேலை செய்கிறதுனால தான் அதுக்கு பேரே காரியம் அப்படின்னு. அப்போ அப்படி மற்ற சுவாமிகள் மெனக்கிட்டு ஸ்ட்ரெயின் பண்ணி கொண்டு ஹஸ்தமுத்திரையெல்லாம் காட்டித்தான் வராபயங்களை அளிக்க முடிகிறது. நீயோ சர்வ ஜகத்தை சங்கல்பித்தே எதையும் பண்ணிவிடுவாய். லோகத்துடைய படைப்பு முதல் இருக்கக்கூடிய படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்கிற ஐந்து தொழில்களையும் கூட உன்னுடைய ஒரு க்ஷணகால புருவ நெருப்பினாலேயே அம்பாள் பண்ணுகிறாள் அப்படின்னும் பின்னாடி இதே சௌந்தர்ய லஹரியிலே வரும். ஏற்கனவே நாம் லலிதா சஹஸ்ரநாமத்திலே சொல்லியிருப்போம், உன்மேஷ நிமிஷோத்பன்ன விபன்ன புவனாவலிகி, கண்களை மூடுவதாலும் திறப்பதினாலேயுமே அம்பாள் வந்து ஐந்து தொழில்களை செய்கிறாள்னு பார்த்தோம் இல்லையா. இங்கேயும் அதே கருத்தை சொல்கிறார். க்ஷண சலிதயோக புரு லதிகயோ, கொடி மாதிரி இருக்கக்கூடிய புருவத்தை க்ஷணம் நெறித்தே அப்படின்னு அர்த்தமா. இப்போ அப்பேற்பட்டவள் அபயவர பிரதானத்தை கை காரியமாக முயற்சி பண்ணி செய்ய வேண்டி இருக்கவில்லை, அவள் பாட்டுக்கு இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா உலகமெல்லாம் அடைக்கலம் புகுகிற இடமாக புகலிடமாக இருக்கிறாள். அதனால் லோக ஜனங்கள் சரணம் அப்படின்னு வந்து அவளுடைய சரணங்களிலே தானே விழுகிறோம். அப்போ அவள் பாட்டுக்கு சுவாபாவிகமாக இருக்கிறபடி சரணாலயமாக இருந்து கொண்டிருக்கிற போது அவளுடைய அந்த சரணங்களே சரண் புகுந்தவர்களுக்கு வர அபயம் வழங்கிவிடுகின்றன. அது ஒரு காரியமாக இல்லாமல் ஒரு மலர் வாசனை வீசுகிற மாதிரி அப்படின்னு சொல்கிறார். ஒரு பூ பூத்துச்சுன்னா அது வாசனை தானாகவே நடக்கும். அது வந்து மெனக்கிட்டு அந்த பூ செய்யணும்னு அவசியம் இல்லை. அந்த மாதிரி போய் நம்ம காமாட்சி அம்பாளுடைய திருவடிகளிலே வணங்கி அவளை சரணம் என்று வருகிற போது மற்ற தெய்வங்கள் வர அபய முத்திரை காட்டி அதை மெனக்கிட்டு செய்வது போல இல்லாமல் அந்த திருவடிகளை வணங்கின மறு கணமே அந்த திருவடிகள் சர்வசாதாரணமாக ஒரு பூவானது வாசனை தருகிறார் போல அம்பாள் அதை நமக்கு கொடுத்து விடுகிறாள் அப்படின்றார். இப்போ பயம் போக வேணும் அப்படின்னு குறிப்பிட்டு கேட்கும்போது கேட்டபடி அபயம்தான் கொடுக்க முடியும். அதுக்கு மேலே ஒன்றும் தரத்துக்கு இல்லை. ஆனால் இது வேணும் அது வேணும்னு ஏதாவது வரம் கேட்டால் வேண்டியதற்கும் அதிகமாக கொடுக்கறதுக்கு கூட இடம் உண்டு இல்லையா? இப்போ எல்ஐஜி ஃப்ளாட் கேட்டோம்னா அம்பாள் ஹெச்ஐஜியாக தரத்துக்கே இடம் உண்டு. இப்போ அந்த மாதிரி வாஞ்சா சம் அதிகம், அதிகமாக விரும்பியதற்கும் மேலாக அம்பாளுடைய பாதங்களே நமக்கு கொடுத்துவிடும். ஒரு கேள்வி தோன்றலாம், அநேக வரங்கள் கொடுப்பதில் ஒன்றாகவே அபயத்தையும், அதாவது பயமில்லாமல் இருக்கக்கூடிய நிலைமையையும் கொடுக்கலாம் தானே? இது வேணும் அது வேணும்னு அநேகமாக கேட்குற மாதிரியே நான் பயமில்லாமல் இருக்க வேணுங்கிறதையும் ஒரு வரமாக கேட்டுவிட்டோம்னா சுவாமி கொடுத்துட்டு போகிறார். ஆகையால் வரத்திலிருந்து தனியாக பிரித்து அபயம்னு எதற்காக வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு தோன்றலாம் அப்படின்னு பரமாச்சாரியால் எதற்காக அப்படி பிரித்து வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு அழகான அர்த்தத்தை கொடுக்கிறார். அபயம் என்பது கொடுத்து வாங்கி கொள்ளும் ஒரு சரக்கு இல்லை, அத்வைதத்துக்கே அது இன்னொரு பெயர். துவைதம் இருந்தால்தான் பயம் என்று உபனிஷத்து சொல்லுகிறது. ஒன்றேதான் இருப்பதுன்னா அப்போ எதனிடமிருந்து பயம் வர முடியும்? இப்போ ரெண்டாவதாக ஒரு வஸ்து இருக்கிறதுனால தானே அதன் நிமித்தமாக நமக்கு அதனிடத்திலிருந்து ஒரு பயம் தோன்றுகிறது இல்லையா? அப்போது பிரம்மத்தில் ஒருவன் கிஞ்சித்தேனும் பேதத்தை நினைத்து விட்டாலும் பயம் உண்டாகி வருகிறது. பெரிய வித்வானும் கூட பிரம்மத்தை இப்படி வேற வஸ்துவாக நினைத்து விட்டால் அதனிடத்திலே பயப்பட ஆரம்பித்து விடுகிறான் அப்படின்னு தைத்திரியத்தில் இருக்கு. இப்போ சகுணமாக ஈஸ்வரன் என்று நமக்கு வேறாக பிரம்மத்தை நினைக்கிற போது பயபக்தி என்றே சொல்லும்படியான பாவம்தான் ஏற்படும். காட் ஃபியரிங் என்பதையே மனுஷனுடைய வசந்த லட்சணமாக அவர்களும், அதாவது மேலை நாட்டினரும் சொல்லுகிறார்கள். அந்த பயம் எப்போது போகிறது அப்படின்னா அந்த ஈஸ்வரனுக்கு வேறாக ஜீவாத்மான்னு நாம் ஒருத்தர் இல்லை என்று அத்வைதமாக ஆகிற போது தான் பயம் போகும்னு சொல்கிறார். ஒரே வஸ்து தான் இருக்கிறது அப்படிங்கிற பாவம் வருகிற போது வரம் கொடுப்பவர்னு ஒருவர், வரம் வாங்கி கொள்வதற்குன்னு ஒருவர் என்பதாக ஆசாமிகள் ரெண்டு பேர் என்பதே கிடையாது.
ஏன்னா எல்லாமே ஒன்று தானே அப்படின்ற இடத்துல அழகாக சொல்கிறார். அப்போது அப்போ ஏன் சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு அடையாளம் தெரிய வேண்டுங்கிறதுக்காக ஒரு ரூபத்தின் அஸ்தத்தில் காட்டும் அபயமுத்திரை கூட வாஸ்தவத்திலே அரூபமான தத்துவந்தான் அப்படின்னு சொல்கிறார். இப்போ கொடுக்கல் வாங்கல், இந்த வரம் கொடுக்கக்கூடிய பிஸ்னஸ் நடக்க முடியாத பரம தத்துவமான நிலைக்கு அந்த முத்திரை ஒரு அடையாளம். சின்ன சின்ன பயங்களிலிருந்து ஜனன மரண பயம், துவைதமாக பிரிந்து இருக்கிற பயம் வரையில் எல்லாவற்றையுமே சுவாமி போக்கினாலுமே அபயம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அது அத்வைத ஸ்திதியைத்தான் குறிக்கிறதுன்னு இந்த இடத்துல சொல்கிறார். ஆகையால் தான் அதை வரத்தோட சேர்க்காம தனியாக வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறார். வராபயம்னு ரெண்டாக வைப்பானேன் என்றால் மற்ற, அதாவது துவைத சித்தாந்திகள் பவபீதி என்கிற சம்சார பயத்தை போக்குவதுதான் மிக உயர்ந்த அனுகிரகம் ஆதலினாலே அதன் முக்கியத்துவத்தை கருதி அபயம் என்று தனியாக வைத்திருக்கிறது என்று சொல்லி நிறுத்தி கொண்டு விடுவார்கள் அப்படின்னு துவைதர்களுடைய கருத்தை இந்த இடத்துல சொல்கிறார். இப்போ அத்வைதமாக என்ன சொல்கிறாருன்னா, அபயத்திலே வலது கை மேல் பக்கமாக நீட்டி கொண்டிருக்கும், அது மேல் உலகமான வைகுண்ட கைலாசாதிகளை குறிப்பதாக அவர்கள் சொல்லுவார்கள். ஆகாசம் மாதிரி அகண்டமான அத்வைத ஸ்திதியை குறிப்பதாக நாங்கள் அத்வைதிகள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். இப்போ வரஹஸ்தத்தை பார்த்தால் அது கீழ்ப்பக்கமாக நீட்டி கொண்டிருக்கும். அது வேணும் இது வேணுங்கிற சமாச்சாரமே கொஞ்சம் கீழான விஷயங்கள் தானே. நான் பெரிய விஷயங்களை கேட்கறதுக்கு பதிலாக, ஆனாலும் இந்த லோகத்தில் நாம் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமான விஷயங்களை இறைவனிடத்தில் கேட்டு பெறத்தான் வேணும். அதற்கான சூழ்நிலைகள் அப்படி தான் இருக்குது. அப்படி போய் நாம் கேட்கறது கொஞ்சம் கீழானது. அதனால தான் இப்படி அதோடு இதை கொடுப்பதுமே பார்த்திங்கன்னா இடது கை கொடுக்குது, இடது கையால் கொடுப்பது கௌரவம் இல்லை அப்படின்னுலாம் சொல்லலாம். ஆனால் இதையே நல்ல விஷயமாக எடுத்துக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு பரமாச்சாரியால் சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறார், அம்பாள் தான் இடது பக்கமாக இருப்பவள். அப்போ செயலில்லாத அபயஸ்திதிக்கான ஹஸ்தம் செயலில்லாத சிவபாகத்தை சேர்ந்ததாக இருக்கிற மாதிரி அனுகிரக செயலை செய்கிற வரஹஸ்தம் சக்தியுடைய பக்கத்தில் பொருத்தமாக இருக்கிறது. கீழே நோட் கீழ்ப்பக்கமாக நீட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த திருக்கைகளானது எதை காட்டுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா சாக்ஷாத் சரணாரவிந்தத்தை தான் காட்டுகிறது. கீழ்ப்பக்கமாக இருக்கக்கூடிய திரு கைகள் திருவடிகளை தான் காட்டிக்கிட்டு இருக்கும். என் பாதத்தை தருகிறேன் பிடிச்சுக்கோ, அதுதான் பெரிய வரம் அப்படின்னு தெரிவிக்கிறது. இப்படி வரமுத்திரையை மிக உசத்தியாக அர்த்தம் செய்வதையும் இந்த இடத்துல நாம் புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு பரமாச்சாரியால் சொல்கிறார். ஆனால் இந்த ஹஸ்த சமாச்சாரமே அம்பாள் தவிர மற்ற சுவாமிகளுக்கானது தான் ஆச்சாரியால் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். நீ இப்படி வர அபய முத்திரைகளை அஸ்தத்தால் காட்டுவதே இல்லை. துவமேகா நைவாசி பிரகடித வராபீத்யபிநயா.
லலிதா திரிபுர சுந்தரியாக அம்பாள் இருக்கும் ரூபத்தை மனதிலே வைத்து கொண்டு நினைத்து கொண்டு அவர் இப்படி சொல்லுவது, அவள்தான் இந்த ஸ்தோத்திரத்துக்கே நாயகியாக விளங்கக்கூடியவள் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படி சொல்கிறார். இப்போ சிவன் அசைவதும் அவளால் தான்னா எல்லா சுவாமிகளுக்கும் இருக்கக்கூடிய எல்லா சக்தியுமே அம்பாளிடத்திலிருந்து வந்தது தான் ஆயிடுது. அப்படி இருக்கிற போது அவர்களெல்லாம் வரபயம் கொடுக்கிறார்கள்னா அவர்களுக்கு அந்த சக்தி வந்திருப்பதும் அம்பாளிடத்துல இருந்து தானே. அப்போ அவள்தான் உச்சமான வர அபயத்தை தாங்கி கொண்டு இருக்க வேண்டும் அப்படின்னு தான் ஆகும். ஆனால் மற்ற சுவாமிகள் கையால் செய்யும் அந்த காரியத்தை அவள் அலட்சியமாக தன்னுடைய திருவடிகளினாலேயே பண்ணிடுவாளாம். ஹஸ்தமுத்திரை காட்டிக்கொண்டு பண்ணவில்லை. ஆனால் இந்த அம்பாளே புவனேஸ்வரியாக இருக்கிற போது அவளுக்கு வராபய ஹஸ்தங்கள் உண்டு. திரிபுர சுந்தரியை கூட குழந்தை அம்பாளாக பாலாங்கிற தனக்குத்தானே புத்திரியாக ஆனபோது அவளுக்கு வரஹஸ்தம் அபயஹஸ்தம் உண்டு. துவத் அந்யஹ பாணிப்யாம் அபயவரதோ தெய்வத கணக, உனக்கு அந்நியமான மற்ற தெய்வத கணங்கள் தெய்வ கூட்டம் வர அபய ஹஸ்தங்களோடு இருக்கின்றன அப்படின்னு ஆச்சாரியால் சொல்லும்போது பாக்கி எல்லா சுவாமிகளுக்குமே இந்த ரெண்டு ஹஸ்தங்கள் உண்டுன்னு அர்த்தம் பண்ணி கொள்ளக்கூடாது. ஏன்னா மற்ற சுவாமிகளிலுமே இந்த ரெண்டு ஹஸ்தம் இல்லாமல் எத்தனையோ இருக்கிறது. நீங்கள் எந்த முக்கு முகனை திரும்பி பார்த்தாலும் அங்கே இருக்கக்கூடிய விநாயக பெருமானை பார்த்தீங்கன்னா அவருக்கு வராபயம் இருக்கிறதா? இல்லை. நடராஜாவுக்கு அபயம் இருக்கிறதே தவிர வரம் இல்லை. பெரும்பாலான ஆலயங்களிலே நாம் பார்க்கக்கூடிய விஷ்ணு துர்க்கைக்கும் அபயம்தான் இருக்கிறது. மீனாட்சிக்கு ரெண்டுமே கிடையாது. மகாவிஷ்ணுவை பார்த்தாலும் சங்கு சக்கர கதாபத்மங்களோடு இருக்கிறாரே தவிர வர அபயம் ரெண்டும் கிடையாது. வரதராஜான்னே பெயர் வைத்து கொண்டு காஞ்சிபுரத்தில் இருக்கிறவருக்கும் அபயஹஸ்தம் தான் இருக்கிறது, வரஹஸ்தம் கிடையாது. அந்த கையால் அவர் கதையை பிடித்து கொண்டிருப்பார். மகாலட்சுமி தான் நீங்கள் எங்கே பார்த்தாலும் வர அபயஹஸ்தையாக இருக்கிறாள். சரஸ்வதிக்கு ரெண்டுமே கிடையாது, அவளோ வீணை வாசித்து கொண்டிருப்பாள். சாதாரணமாக துர்க்கை சுப்பிரமணிய மூர்த்தங்களில் சிலது கூட வலது பக்கம் அபயஹஸ்தமும் அதற்கு நேரான இடது ஹஸ்தம் தொடையிலே ஊறுஹஸ்தம் என்றும் இருக்கிறது. வெங்கடரமண சுவாமியோ வலது ஹஸ்தத்திலே வரமுத்திரையும் அதற்கு நேர் இடது ஹஸ்தம் ஊருவிலுமாக இருக்கிறார். இப்போ லலிதா திரிபுர சுந்தரிக்கு வர அபயம் கிடையாது. அதற்கு பதிலே இக்ஷு தனுசு, அதாவது கரும்பு வில்லும் புஷ்பபானமும் இருக்கும். ஆனாலும் பின்னாடி ஒரு ஸ்லோகத்தில் சொல்கிறார் ஆச்சாரியால், இந்த அம்பாளுடைய ஒரு கை மாத்திரம் கிடையாதுங்க, நாலுமே அபயப்பிரதமானது அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயத்தை தெரிவிச்சிருக்கிறாராம். ஆதியிலே பிரம்மாவுக்கும் பரமசிவன் மாதிரி ஐந்து சிரசு இருக்கிறது. அப்போ பிரம்மா வந்து என்ன பண்ணிட்டார், ஒரு அபச்சாரப்பட்டு விட்ட காரணத்தினாலே சிவபெருமான் அவருடைய சிரசுகளிலே ஒன்றை கிள்ளி போட்டுட்டார். இப்போ பாக்கி நான்கு சிரசுகளுக்கு ஆபத்து வராமல் ஒரே காலத்திலே ஒவ்வொரு சிரசுக்கும் அம்பாளுடைய ஒவ்வொரு ஹஸ்தம் அபயம் தரும் என்கிற நம்பிக்கையோடு பிரம்மா அம்பாளுடைய சதுர்புஜங்களை ஸ்தோத்திரம் பண்ணுகிறார்னு அந்த இடத்துல ஆச்சாரியார் சொல்லியிருக்கார். பதிக்கு மாறாக தான் பண்ணுகிற போது அதை காலாலேயும் பண்ணினால் அபச்சாரமாகிடும்னு அப்போ மட்டும் அம்பாள் என்ன பண்ணாலாம், கையால் அபயதானம் கொடுத்தாள் அப்படின்னு இந்த இடத்துல ரொம்ப அழகான அந்த விஷயத்தை சொல்கிறார். ஆகக்கூடி அம்பாளுக்கே திரிபுர சுந்தரியை தவிர மற்ற ரூபங்களில் சிலதில் அபயவரத ஹஸ்தமும் உண்டு. அம்பாளை தவிர மற்ற சுவாமிகளில் பல பேருக்கு இந்த ரெண்டு ஹஸ்தங்கள் இல்லாமலும் இருக்கிறது. இருந்தாலும் கவிக்கு இருக்கக்கூடிய சுவாதந்திரியத்தினாலே எடுத்துக்கொண்ட விஷயத்திற்கு தனி மகிமை காட்ட வேண்டும் என்கிற அபிப்பிராயத்தினாலே உன்னை தவிர மற்ற தெய்வத கணங்கள் வர அபய முத்திரை காட்டுகிறார்கள், நீதான் ஒருபோதும் அப்படி காட்டி பிரகடனம் பண்ணாதவள்னு கொஞ்சம் எக்ஸாகரேஷனாகவே மிகையாகவே சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பரமாச்சாரியால் சொல்கிறார். இப்போ முன்னாடி வந்திருக்கக்கூடிய மூன்று ஸ்லோகங்களிலே அம்பிகையுடைய அநேக ரூபபேதங்களிலே இந்த ஸ்தோத்திரம் யாரை குறித்தது அப்படின்னு வெளிப்பட சொல்லவே இல்லை. டைட்டிலை பார்த்தாலும் கண்டுபிடிக்க முடியாதபடி சௌந்தர்யலஹரி ஆனந்தலஹரின்னு தான் இருக்கிறது. இங்கே நான்காவது ஸ்லோகத்தில் தான் கொஞ்சமாக க்ளூ கொடுக்குற மாதிரி வர அபயம் இல்லாத மூர்த்தி அப்படிங்கிற அளவுக்கு தான் சொல்லியிருக்கார். ஆனாலும் என்ன இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரே தவிர என்ன இருக்கிறது, அவளுக்கு எத்தனை ஹஸ்தங்கள், அவற்றில் என்னென்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லவே இல்லை. அதனால் பல தினுசாக யூகம் பண்ணுவதற்கு இடம் கொடுத்திருக்கிறார். அடுத்த ரெண்டு ஸ்லோகங்களிலும் ரகசியத்தை உடைத்து விடாமல் ஆனாலும் மேலே மேலே கொஞ்சம் க்ளூ கொடுத்துக்கிட்டே போகிறாராம். அதற்கும் அப்புறம்தான் ஏழாவது ஸ்லோகத்தில் இன்ன மூர்த்தி அப்படின்னு தியான ஸ்லோகம் மாதிரி லட்சணங்களை மடமடன்னு வர்ணித்து ஸ்ரீவித்யா தந்திரத்துக்கு அதிதேவதையாக இருக்கப்பட்ட லலிதாம்பிகை திரிபுர சுந்தரி தான் ஸ்தோத்திர தேவதை அப்படின்னு அறுதியிட்டு தெரிவிக்கிறார். ஆனால் அப்பவும் கூட அந்த திருநாமத்தையோ பேரையோ சொல்லவில்லை. ஸ்தோத்திரம் பூராவிலுமே ஒரு இடத்துலையுமே சொல்லலை. எடுத்த எடுப்பிலேயே முழுக்க உடைத்து சொல்லாமல் படிப்பவர்களுடைய ஆர்வத்தை தூண்டிக்கொண்டே போய் கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து காட்டி அப்புறம் அப்படியே அவிழ்த்து கொட்டிவிடக்கூடிய ஒரு கவித்துவ நடைமுறையை ஆச்சாரியால் அழகாக பின்பற்றிருக்கிறார் அப்படின்னு பரமாச்சாரியால் தெய்வத்தின் குரலில் ரொம்ப அழகாக இந்த சௌந்தரலஹரியை சிறப்பித்து சொல்லுகிறார் இந்த ஸ்லோகத்துடைய அர்த்தத்தை. அப்பேற்பட்ட அம்பாள் அவளுடைய திருவடிகள் நாம் ஏற்கனவே பார்த்தோம். அந்த பாத தூளியை கொண்டே மும்மூர்த்திகளும் முத்தொழில் ஆற்றுகிறார்கள். அந்த பாத தூளியானது அஞ்ஞான இருளை நீக்கி நமக்கெல்லாம் நலன் தரக்கூடியது. இப்போ வரம் அபயத்தையும் அந்த திருவடிகளே கொடுக்கும் அப்படின்னு ஆச்சாரியால் ரொம்ப அழகாக பாடியிருக்கிறார். அந்த அம்பாளுடைய திருவடிகளை எப்போதும் நாம் நினைத்து கொண்டு வணங்கி அவளுடைய திருவருளுக்கு பாத்திரராக வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.